நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் Tilak.
தன் உணர்வுகளை அப்படியே தன் நெஞ்சுக்குள்ளே வைத்து வெறித்த பார்வையுடன் வெட்ட வெளியை பார்த்துக் கொண்டிருக்கிறார். எதையும் வெளியே சொல்வதில்லை, இரவில் உறங்குவதில்லை. அவர் படும் பாடு யார் அறிவார்? நான் வரும்போது மெல்லிய குரலில் சொன்னார், ஏ அனுமான், சீதையிடம் சொல், அன்பே நீ போன பிறகு என் உடல் உயிரில்லாமல் இயங்குகிறது, பார், உனக்கே தெரியும் என்றார். பிறகு அவரே மௌன மொழியில் தம்மை குறித்து என்னென்னமோ சொன்னார். அவையெல்லாம் உங்களுக்கும் கேட்டிருக்கும்.
மனதில் அது கேட்கும், பதிலும் அது சொல்லும் அனுமான். அவர் மௌன மொழியில் சொல்லும் வார்த்தைகள் பேதை மனதில் கேட்கும். என் பிரியமானவளே, பிரிக்கப்பட்டவளே, நாம் உணர்வினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் புற வாழ்க்கை முள்ளாக இருக்கிறதே என்று. அமைதி இல்லையே எனக்கு, இப்படி வாழ பிடிக்கவில்லையே.
அப்படி சொல்லாதீர்கள் மாதா.
நான் துடிக்கிறேனே, பொறுத்து கொள்ள முடியவில்லை எனக்கு.
பார்த்து கொண்டுதான் இருந்தேன் அம்மா. மரத்திலே மறைந்திருந்து ராவணனின் வெறி பேச்சை, அரக்கியர்களின் மிரட்டல்களை நானும் பார்த்தேன். அதோடு மட்டுமில்லை அம்மா, ஒரு உத்தம பத்தினியின் வாக்குகள் அகிலங்களை எல்லாம் வென்ற அற்ப ராவணனுக்கு இடிகளாக இருந்ததைக் கண்டேன். அதற்கு மேலும் கண்டேன் சத்தியத்தின் சக்தி எவ்வகையானதென்று. தங்கள் உரையாடலின் முன்னே லங்கேசன் தவித்ததில் அறிந்தேன். தர்மத்தின் சக்தி அதர்மத்தின் அட்டகாசத்தை முடக்கியது. இன்று தாம் தந்த அறிவுரை வலிமையை நான் கண்டேன் அம்மா. தாங்கள் வாழ்த்த வேண்டும். என் இனம் வானர இனம் ஸ்ரீ ராமபிரபுவின் சேவையில் வெற்றி பெற, நீதி கெடுக்கும் ராட்சசரை வேரோடு அழிக்க
முடியுமா இது? ஆற்றல் மிக்க ராட்சசரை எதிர்த்து நிற்க? நீயும் பார்த்திருப்பாயே, இந்த ராட்சசர்கள் பலம் மிக்கவர்கள். வானரர்கள் உன்னளவில் தான் இருப்பார்கள் அல்லவா?
ஆம் மாதா, வடிவத்தில் என்னை போல்தான் மாதா. உங்கள் பதிவிரதை தன்மையின் சக்தி ஒரு சிறு புல்லை வீரவாளாக்கும் அளவுக்கு இருந்ததல்லவா? அந்த சக்தி எங்களுக்கும் சக்தி தரும் அல்லவா?
அது சரி மைந்தா, பயங்கர ராட்சசர்கள் பெரிய மாயாவிகள்.
அம்மா, தமது வாழ்த்துக்களால் ஸ்ரீ ராமபிரபுவின் அன்பினால் அனுமனும் குறைந்தவன் அல்ல. அம்மைக்கு நம்பிக்கை வருவதற்கு நான் கற்ற மாயாவி வித்தையை காட்டுகிறேன். ஜெய் ஸ்ரீராம்.
பாருங்கள் தாயே, மாமன்னர் சுக்ரீவனின் படையிலே என்னிலும் சிறந்தோர் ஏராளமாய் இருக்கிறார்கள். தாங்கள் நம்புங்கள், நாம் குறைந்தவர் அல்ல.
உன் மீது நம்பிக்கை வந்துவிட்டது அனுமான். உன் இயல்பான வடிவத்துக்கு வந்துவிடு.
ஜெய் ஸ்ரீராம். இதுதான் என் இயல்பான வடிவம். சின்ன வடிவம் கொண்டது அசோகவனத்தில் நுழைவதற்காக. இன்னமும் சந்தேகப்படாதீர்கள். தாம் எனக்கு ஆணையிட்டால் இப்போதே உங்களை என் தோள் மீது சுமந்து கொண்டு இலங்கையிலிருந்து எடுத்து செல்வேன். அம்மா, என்னுடன் வாருங்கள். நேராக உங்களை பிரபு ஸ்ரீராமரிடம் சேர்த்து விடுகிறேன். இங்குள்ள எந்த ஒரு ராட்சசனும் போகும்போது என்னை தடுக்க முடியாது. நாம் இடையூறின்றி சென்று விடலாம். அனுமனை நம்புங்கள் அம்மா.
உன் மீது முழு நம்பிக்கை வந்துவிட்டது. வந்தாலும் உன்னுடன் வர இயலாது.
ஏன் அம்மா அஞ்சுகிறீர்களா? இந்த இலங்கையின் ராட்சசர்கள் நம்மை வளைத்துக் கொண்டால் அனுமன் எப்படி தூக்கி செல்வான் என்றுதானே?
இல்லை, மனதிலே அப்படி எண்ணங்களே இல்லை. புனிதமான பதிவிரதை தன்மைக்கு அது ஒவ்வாது. இப்படி நானாக பிற புருஷனை தொடுவது. ராவணன் பாவி கடத்தினான் பன்முறையால் என்னை மைந்தா. மனம் அறிந்து அவ்வாறு நான் செய்தால் பண்புக்கு அது தவறு. இன்னொன்றையும் தெரிந்து கொள். ராவணனை பழி தீர்த்து பிரபு என்னை அழைத்துச் சென்றால்தான் ரகுவீரனுக்கு புகழ். அன்றுதான் அவர் கௌரவம் அகில உலகத்திலும் பரவும். நீ பிரபுவிடம் எனக்காக முறையிட்டுக் கொள். என் பரிதாப நிலைமைகளை சொல். மைந்தா, மாதாவின் பிரார்த்தனை இது. அனுமனே செல். காப்பாளர்கள் கண்டால்
காணட்டும் மாதா, நான் அஞ்சேன்.
அல்ல. உறங்கும் பகையாளியை எழுப்புவது ஆபத்து. சமுத்திரத்தை தாண்டவிட மாட்டார்கள். நீ உடனே உன் பிரபுவை பார்க்க புறப்படு.
மாதா, பிரபு அனுப்பிய தூதன் அனுமனுக்கு சில கடமைகள். செல்வதற்கு முன்னால் பகைவனின் பலம் என்னவென்று அறிய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் பலம் எது, பலவீனம் எது என்று.
அவர்களின் காவல் ஏற்பாடு எப்படி? அஸ்திர சஸ்திரங்கள் எங்கிருக்கின்றன? இந்த ஆய்வு போர் வரும்போது உதவியாக இருக்கும். இன்னொரு விஷயம், நான் கொஞ்சம் விளையாடி பார்க்க வேண்டும். அதோடு எதிரிகளுக்கு கொஞ்சம் அச்சமூட்ட வேண்டும். சிந்திக்கத் தொடங்குவார்கள். அன்னையே, ஸ்ரீ ராமதூதனுக்கே இத்தனை சக்தி என்றால் ராமபிரபுவுக்கு எவ்வளவு சக்தி இருக்கும் என்று. அட்டகாச எதிரிகள் அடங்குவார்கள். பயத்தால் போர்க்களத்தில் அவர்கள் துவழுவார்கள். மாதா, என்னை பற்றி கவலை வேண்டாம். மைந்தனை அனுமதியுங்கள். செல்வதற்கு முன்னால் பசியை தணித்துக் கொள்ளுகிறேன்.
சரி ஹனுமான், ஸ்ரீ ரகுவீரனின் நாமத்தை பிரார்த்தித்து முடிக்க வேண்டிய காரியத்தை முடித்துக்கொள்.
மாதா, பசி எடுத்து விட்டது. அந்த வனத்திலே சுவையான பழங்கள். அங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். முதலில் பழத்தை தின்னுவேன். பிறகு வனத்தை ஒரு கை பார்ப்பேன். கூச்சல் கேட்டால் கவலைப்படாதீர்கள். இலங்கையை விடும் முன் இன்னொரு முறை உங்கள் திருவடியை பணிய வருவேன்.
நல்லது.
ஏய், நீதானா எரிந்தாய்? யாரடா நீ?
நீ யாரடா?
இருவரும் வனக்காவலர்கள்.
உனக்கு தெரியாதா? இது இலங்கை மாமன்னன் ராவணனின் ஆசைக்குரிய அசோகவனம்.
என்னையும் தெரிந்து கொள். நான் அயோத்தியின் மாமன்னன் ஸ்ரீராமனின் விசேஷ தொண்டன்.
எங்கே அயோத்தி? யார் அந்த ராமன்? கிளையை விட்டு இறங்கு, பேரை சொல்லு குரங்கு.
ஏய், இது பயங்கரமான குரங்கு. பிடியதை, பிடியதை.
இது சாதாரண குரங்கு அல்ல, சண்டை போடும் குரங்கு.
வா வா, நாம் ஜம்புமாலியிடம் போய் சொல்லுவோம்.
சீதா மாதா இருக்கும் இடம் தெரிந்தது. இனி மதியூகத்தை பயன்படுத்தி விளையாடலாம். எண்ணம் போல் நடக்கும். மாதா என்னுடன் வரமாட்டேன் என்கிறார்கள். நான் ஸ்ரீ ராமபிரபுவிடம் சென்று இலங்கையை பற்றிய விவரமெல்லாம் சொல்வேன்.
சேனை தலைவரே, சேனை தலைவரே, ஒரு பயங்கரமான குரங்கு வந்திருக்கிறது. அது அசோகவனத்தை சோகவனமாக்குகிறது. பழங்களை தின்று மரங்களை ஒடித்து எரிகிறது. பிடிக்கப் போனால் அடித்து உதைத்து எங்களை மண் கவ்வ வைத்து விட்டது.
ஆம் சேனை தலைவரே, அது குரங்கல்ல, யமன், யமன்.
வெட்கமில்லை காவலரே, ஒரு குரங்கு உங்களை வைத்துக் கொண்டே அசோகவனத்தை அழித்திருக்கிறது. அதை சமாளிக்க முடியாமல் இங்கு வந்தீர்களே, அங்கேயே செத்திருக்கலாம். போங்கள், வருகிறேன். அந்த குரங்கை பிடித்து பாடம் கற்பிக்கிறேன்.
அதோ அதோ முறைக்கிறது, முறைக்கிறது. அது நெருங்கினால் உதைக்கிறது, உதைக்கிறது.
பிடித்து கட்டுங்கள். இழுங்கள், பலமாக இழுங்கள், இழுங்கள்.
அதிசயம் அங்கே நிகழ்ந்தது, அதிர்ச்சி அடைந்து நின்றனரே, வியப்புடன் பார்த்து மிரண்டனரே, வீரர்கள் விழுந்தனரே.
அடங்காத குரங்கை அடியுங்கள்.
ஆட்டி வைத்த அனுமானை ராமதூத பலவானை,
ஆட்டி வைத்த அனுமானை ராமதூத பலவானை,
சேட்டை செய்யும் கூரங்கினை சிக்க வைக்க நினைத்தானே,
சேட்டை செய்யும் குரங்கினை சிக்க வைக்க நினைத்தானே.
நீட்டிவிட்ட வாளை நீட்டிவிட்ட வாளை கண்டு தலைவன் நின்றானே நடுங்கி, அனுமன் கண்டார் ஆனந்த கொண்டார். ஸ்ரீரகுவீரன் தூதன் ஸ்ரீராமச்சந்திரன் தூதன் அனுமான், ஸ்ரீரகுவீரன் தூதன் அனுமான், ஸ்ரீரகுவீரன் தூதன் அனுமான், ஸ்ரீரகுவீரன் தூதன் அனுமான்.
ஆட்டம் போடும் அனுமானை மாட்டி வைக்க நினைத்தானே.
ஆட்டம் போடும் அனுமானை மாட்டி வைக்க நினைத்தானே.
நோட்டம் விட்டு நேரம் பார்த்து வாட்டம் கொண்டு தவித்தானே.
நோட்டம் விட்டு நேரம் பார்த்து வாட்டம் கொண்டு தவித்தானே.
வேருடன் மரத்தை எடுத்து, வேருடன் மரத்தை எடுத்து அவர் மேல் வீசி அனுமன் தடுத்து மரத்துடன் வீரர்கள் மெல்ல எழுந்தார். ஸ்ரீரகுவீரன் தூதன் ஸ்ரீராமச்சந்திரன் தூதன் ஹனுமான் ஸ்ரீரகுவீரன் தூதன்.
நான் எங்க இருக்கிறேன்? இது சாதாரண குரங்கு அல்ல.
அடே, நான் சாதாரண குரங்கு. என் பிரபு ஸ்ரீராமன் வருவார். போங்கள், போய் உங்கள் மன்னர் ராவணனிடம் புலம்புங்கள். போங்கள்.
மங்களம் தருபவள் மாதா சீதை, மன்னவன் ராமனின் அன்பு கோதை. சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.